தைத்திருநாள்.
தமிழ் மாதங்களில் தை மாதத்தின் முதல் நாள் தைப்பொங்கல் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. சூரியன் தன் வான்வழி பயணத்தில் மகர ராசிக்கு மாறும் நாள் இதுவாகும். உத்தராயணத்தில் சூரியன் வடக்கு நோக்கி நகரும் மாதமான மகர மாதம் முதலில் வருகின்றது. இதன் முதல் நாள் மகர சங்கராந்தி என்றும் தைப்பொங்கல் என்றும் தமிழர்களால் கொண்டாடப்படுகின்றது. பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். தை பிறந்தால் வழிபிறக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. இயற்கையினை தெய்வமாக வழிபடும் வாழ்வியலை உலகிற்கு எடுத்து எம்பும் மகத்தான பண்டிகையாக தைப்பொங்கல் விளங்குகின்றது. மெய் வருத்தம் பாராது, பசி நோக்காது, கர்மமே கண்ணாக கொண்டு காற்றுள்ள போதே சாதுரியமாய் வான்மழையை கொண்டு பருவத்தை பயிரிட்டு மக்களின் அரும்பணியை போக்கும் உழவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நோக்கில் தைப்பொங்கல் பண்டிகை வருடாந்தம் கொண்டாடப்படுகின்றது.
தைத்திருநாள்.